ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் ஒன்ஸ்மோர் படத்தில் அறிமுகமாகி கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வரை தமிழ் சினிமாவின் ராணியாக இருந்தவர் தான் நடிகை simran. இடுப்பழகி simran மும்பையில் இருந்து வந்த நடிகை என்றாலும் ஒரு காட்டன் புடவை நெற்றியில் போட்டு தலையில் பூ என வைத்துவிட்டால் அப்படியே தமிழ்நாட்டு பெண் போலவே இருப்பார். அதே நேரத்தில் டைட்டாக ஜீன்ஸ் அணிந்து போனிடைல் போட்டு ஹீரோக்களுக்கு இணையாக ஆடினால் மொத்த பேரும் மூக்கின் மீது விரல் வைக்க வேண்டும். தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, ஆள் தோட்ட புல்பதி போன்ற பாடல்கள் சிம்ரனின் நடனத்தில் இன்று வரை பிரபலம்தான். simran இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றதற்கு முக்கியமான காரணம் அவருடைய கனகச்சிதமான உடல் அமைப்பு தான். simran நடிப்பை பிஸியாக இருந்தபோது தன்னுடைய சின்ன வயது நண்பர் தீபக் என்பவரை திருமணம் செய்து மும்பையில் செட்டில் ஆகிவிட்டார். குழந்தைகள் எல்லாம் பிறந்த பிறகு மீண்டும் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். சினிமா மட்டுமில்லாமல் சிம்ரனுக்கு சொந்தமாக ஹோட்டல் பிசினஸும் இருக்கிறது. இந்த ஹோட்டலின் பெயர் கோட்கா. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள அக்கறை பகுதியில் மெயின் ரோட்டிலேயே இந்த கடை அமைந்திருக்கிறது. முதலில் துணிக்கடை பிசினஸாக இருந்து தொடங்கிய simran பின்னர் நட்சத்திர ஹோட்டலாக மாற்றியிருக்கிறார். காலை பதினோரு மணிக்கு ஆரம்பித்து இரவு பதினோரு மணிக்கு மூடப்படும் இந்த ஹோட்டலில் இரண்டு பேர் அமர்ந்து சாப்பிடும் டேபிளை புக் பண்ணினால் எழுநூறு ரூபாயாம். இந்த ஹோட்டலில் ஆம்லேட் வகைகள் முன்னூறு ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது. சாதாரண கார்லிக் பிரெட்டின் விலை நூத்தி முப்பது ஆகும். பேபிகார்ன் இருநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. சிக்கன் லாலிபப் இருநூத்தி எண்பது ரூபாய், வறுத்த நண்டு முன்னூத்தி எண்பது ரூபாய். எல்லா விதமான சைவ உணவும் சேர்ந்து ஒரு தட்டின் விலை ஆயிரம் ரூபாய். அசைவ உணவு சேர்ந்த தட்டின் விலை பதினைந்தாயிரம் ரூபாய். இந்த கடையில் ஐஸ்கிரீமின் விலை நூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து தான் தொடங்குகிறதாம். சாக்லேட் பிரௌனி இருநூத்தி எண்பது ரூபாய், சாதாரண தாளித்த பருப்பு இருநூத்தி பத்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. சிம்ரனுக்கு சொந்தமான கோட்கா உணவகத்தின் மெனு கார்டு பார்த்தால் நெஞ்சு வலியே வந்துவிடும் அளவுக்கு உணவுகளின் விலை இருக்கிறது. இருந்தாலும் இந்த ஹோட்டல் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்திருப்பதால் பிசினஸில் களை கட்டுகிறது. இதன் மூலம் simran லட்சத்தில் சம்பாதிக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.